அன்பு பெரியவர்களே, தாய்மார்களே, செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் கல்பட்டு கிராமத்தை சேர்ந்த ஆன்றோர்களை, சான்றோர்களை, நாடகக்கலா ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது ஆரணி அருள்ஜோதி நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கே அம்மனுக்காக விழா ஏற்பாடு செய்து எங்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது ஆரணி அருள்ஜோதி நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மேடையிலே என்னுடைய தங்கச்சி இருக்கின்றால் முத்தழகி. முத்தழகிக்கு தாய்மாமன் வேண்டும். அதனால் தாய்மாமன் சீர்வரிசை யார் கொண்டு வர என்று தெரியவில்லை. இந்த ஊரில் இருக்கின்ற நாட்டாமதர் தாய்மாமனாக வந்து இதை பொறுப்பேற்றுக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கல்பெட்டு சிங்காரண்ணமா
தாய்மாமன் யாரா வாங்க.
ரொம்ப சிங்காரண்ணமா கல்பெட்டு சிங்காரண்ணன் கூப்பிடுப்பா. அண்ணா கல்பெட்டு சிங்காரண்ணா வாண்ணா.
வாடா, வாடா. தாய்மாமன் வராடா.
ஆ வாண்ணா வாண்ணா வாண்ணா.
வாடா, வாடா.
ஆ வாண்ணா. என்ன வாண்ணா, நீ பயப்பட வாண்ணா.
என்னுடைய தாய்மாமன் வந்திருக்கிறார். அருமை தாய்மாமன் சிங்காரம் ஐயா அவர்கள் என்னுடைய தாய்மாமனாக வந்து என்னுடைய தங்கச்சி கழுத்திலே மாலை அணிவித்து இந்த மஞ்சள் நீராட்டு விழாவை அவர் தலைமையில் இப்ப நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்.
அண்ணா நீ பயப்பட செய், உன் தலைமால கட்ட மாட்டேன்.
என்னுடைய தாய்மாமன் என்னுடைய தங்கச்சியுடைய மஞ்சள் நீராட்டுக்கு வந்திருக்கின்றார் சிங்காரம் ஐயா அவர்கள். அவருடைய குடும்பம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீண்ட ஆயுளும் பெற்று நீண்ட ஆயுளும் பெற்று அவர் நலமோடு இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அம்மனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படி திரும்ப
தாய் மாமா, என்னுடைய தங்கச்சிக்கு மாலை அணிவித்து வந்ததற்காக உனக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம் ஐயா.
வந்து சாப்பிட்டு ஏப்பா சாப்பிட்டுக்கிட்டு போக சொல்லுப்பா.
காலையில சாப்பாடு போய் சாப்பிட்டு போனா காலையில உனக்கு என்ன ட்ரெஸ்ஸோ?
யாரா போய் பண்ணுமா? உன் பேரு என்ன?
ஆ போய் அண்ணா
உன் பேரு என்ன? பேர் சொல்லு.
சரவணன். சரவணன்.
முட்டைக்காரன்.
முத்து
மூத்து மூத்து
முத்து அண்ணன்.
நான் குடுத்துட்டியா?
முத்து ஐயா, முத்து ஐயா அவர்கள்
நான் அப்புறம் சாப்பிட்டு போனா.
தாண்டு உக்காந்து தாண்டு போவான்
இங்கே
ஏய் ரசம் கொதிக்குதா?
மொழியா.
என்னுடைய தங்கச்சிக்காக அன்பளிப்பு சொல்றது என்னுடைய தங்கச்சிக்காக ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார்.
ஆ அப்புறம் நல்லா வேகட்டும் சொல்லு. ஆ
அழித்து உள்ளும் ஆள் போல் தனித்து அருகு போல் வேரோடி முழுகில் போல் முசியாமல் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அம்மனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
சரி. அன்பு
கே அன்பு ஐயா அவர்கள், கல்பட்டி கிராமத்தை சேர்ந்த கே அன்பு ஐயா அவர்கள் எனது தங்கச்சியினுடைய மஞ்சள் நீரோட்டை அன்பளிப்பு அளித்திருக்கிறார். அளித்த உள்ளும் ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி முழுகில் போல் முசியாமல் இருக்க வேண்டும். நீண்ட ஆயுளும் நீண்ட செல்வங்களை பெற்று வளமுடன் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.
எத்தனை தாய்மா பாரு, ரகசியமாகறாங்க இவ்வளவு பேரும்.
ஏண்டா என் தாய் மாமா வந்து மாலை போட்டு போயிட்டாரு.
ஆ மாலை போட்டு போயிட்டாரு.
பெண்கள் வேணும்ல?
பெண்கள் வேணுமா? சரி நான் கூப்பிடுறேன் இருங்க.
ஆமா.
வா வா. கயிற்றுல கயிறு இல்லாதவங்க ஒரு அஞ்சு பேர் வாங்க.
ஏண்டா என் தங்கச்சிக்கு மஞ்சள் விட சுத்தி கழுத்துல கழுத்துல கை கழுத்துல கயிறு இல்லாதவங்க
ஐயா தப்பா நினைக்காதீங்க. கயிற்றுல கயிறு இல்லாதவங்க யாரு?
யாரு?
கன்னி பெண்கள்.
இது ஓஹோ, திருமணம் ஆகாமல் இருக்கின்ற கன்னி பெண்கள் கூப்பிடுறா.
கன்னி பெண்கள், கன்னிஸ்திரி. அவ கன்னி பெண், அவங்கள கூப்பிடுறேங்க. ஆமா வாமா, வா வா அம்மா ஓடியா.
வாங்கம்மா வாங்கம்மா.
அன்பார்ந்த கலையன்பர்களே, லத்தூர் மேற்கு ஒன்றிய பொருளாளர், லத்தூர் மேற்கு ஒன்றிய பொருளாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் அன்பிற்கு மரியாதைக்குரிய அருமை ஐயா, நம்முடைய கல்பட்டு கிராமத்தை சேர்ந்த வரதன் அவர்கள், உயர் திருவாளர் வரதன் அவர்கள், அவருடைய கட்சியும் அவருடைய குடும்பமும் மென்மேலும் வளர வேண்டும் என்று எங்கள் மனமாற வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். எங்கள் அருள்ஜோதி நாடக மன்றத்தின் இவள் தந்த சொர்க்கம் என்ற நாடகத்திற்காக ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பு அளித்திருக்கிறார். அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் அவருடைய கட்சிக்கும் நாங்கள் நன்றி கடனாக்கி நல்ல முறையை வணங்குகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
டேய், தாய்மார்கள் வேணும்டா.
ஆ அதான் கூப்பிட்டுட்டேன், வாங்கம்மா.
என் தங்கச்சிக்கு மஞ்சள்
ஏமா
அம்மா வாங்கம்மா.
சுத்துவோம்.
வாங்கலாமா உங்களை ஏமா
இரு சரி சரி வா. வந்த இடத்த இளவரசி அம்மா பெரிய மனுஷன் ஆயிட்டாங்க.
உண்மைதானா?
ஏன்னா இதே அவர் ஊரா இருந்தா எவ்வளவு ஜனம் கூட்டம் வந்திருக்கு தெரியுமா?
டேய் இருடா, அவசரப்படாத. எப்பவுமே ஒரு விழா நடந்தா நம்ம தான் முன்னாடி போய் பத்திரிக்கை கொடுத்துதான் அவங்கள வரவேற்பு இருக்கணும்.
ஆமா ஆமாங்க.
நம்ம பத்திரிக்கை கொடுக்கல, அதுல நான் நேரில் சென்று அவர்கள் அழைத்து வருவோம்.
ஆ ஆ இறங்கு இறங்கு இறங்கு.
இறங்குடா கீழே.
வாங்கம்மா, வா ஜாக்கெட் பிட்டு விட்டுமா.
ஏக்கா வா, ஏக்கா வா வா வா, ஓடியா ஓடியா.
ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு ஜாக்கெட் பிட்டு ஓடியா. ஆ அது போதும் ஓடியா.
மேல வா, மேல.
அப்படியே மேலே ஏறி வா.
மஞ்சள் வச்சுட்டு கை கட்டி போ.
மேலே வா, மேலே ஏறி வா.
மேல வா, மேல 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 மேல.
நீ வரத்துல சாப்பிட்டு தான் போனோம்.
அது தண்ணி. எல்லாம் மியூசிக் போடு, மியூசிக் போடு தலைவரா.
பேசி போடு,
தலை அம்மா அம்மா
பார்த்து வர சொல்லுவாங்களே.
ஏய் வாங்கி விடு பாவங்க.
வா வா வா.
மஞ்சள்
மா மா கால் செயின் கால் வச்சனுக்கு கால் செயின் கட்டி போட்டு போமா.
நீ வைமா
பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
கண்ணத்துல வை.
பயப்படாத வைய.
மேடம்
மேடையில புனிதமான மேடையில ஏறணும். இந்த மேடையில ஏறினா தான் நாளைக்கு பெரிய பெரிய மேடையில ஏற முடியும். படிக்க சொல்ல.
உன் பேர் என்னம்மா?
குங்குமம் வை.
அந்த பாப்பா பேர் சொல்லுங்க.
அது எங்க பாப்பா போய் இங்க வா, பிரியமா பிரியமா வா.
பேரு நாங்கள் குழந்தைய
உன் பேர் என்ன? இதான் பிரியா. இங்க வா. கல்பட்டு கிராமத்தை சேர்ந்த பிரியா என்பவர்கள் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறார்கள்.
தோராயமா கூப்பிடுறான். வா
அவர்களுக்கு சரஸ்வதி கலைவாணியும் எப்பொழுதும் அவருடைய நாவில் இருக்க வேண்டும். அவர் நல்ல உயர் பதவிக்கு அடைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நம்முடைய வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
இருமா இருமா. ஆ இதோ பவித்ராவுமா.
ஏமா நிகழ்ச்சிக்கு வந்து மகிழ்ச்சி போக்குர் கோபிகா இங்கே கோபிகா.
ஆ கோபிகா கோபிகா ஃபர்ஸ்ட் கிளாஸாக பாஸ் பண்ணணும் பராஜிகா.
நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் கோபிகா பெற வேண்டும். அவர்களுக்கு கல்வி மீண்டும் வளர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
சரியான மார்க் எடுக்கணும்னு.
அதுக்கடுத்து
ஆமா இது இது கனவு சாப்பிட்டாரு. மா சாப்பிட்டு போமா கோபிகா.
ரொம்ப
சொல்லுவாங்க இரு.
பிரியாணி தான், பிரியாணி தான்.
நான் அரிமான சாப்பிடணும். ரசம் கொச்சிங்குதுண்ணா, அப்புறம் வெந்துங்குது.
அப்பளம் வெந்துங்குது, ரசம் கொதிங்குது.
வர புரிஞ்சுக்குது. ஏமா தங்க சைடு அந்த கைட்டி போட குழந்தை கைத்துல வெசியானுக்கு கைட்டு குழந்தைங்க.
இல்ல
ஏன்னா மியூசிக் போடலண்ணா, மியூசிக் பண்ணா
போட்டாங்க போட்டாங்க.
வாண்ணா
தண்ணி தண்ணி.
போட போட.
போட்டா
எங்கடா ஆயா காசு
போட்டு அவரை கொடுங்க, அவரை கொடுங்க, அவரை கொடுங்க.
ஏன் அவரு வாங்க போய் அதெல்லாம்
போட்டா
என்னுடைய தங்கச்சி மஞ்சள் நீராட்டுக்காக, அதாவது சீஃப் கெஸ்ட் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற திமுக கிளை செயலாளர் பேர் என்ன? திமுக கிளை செயலாளர் தயாள ஐயா அவர்கள் என்னுடைய தங்கச்சிக்கு மாலை அணிவித்து
வாங்க வாங்க வாங்க. வா, எத்தனை ஆமாங்க நான் பாய்ங்க. இந்த குழந்தை நாளைக்கு யார் வீட்டுக்கு தான் போவோம்?
படிக்கானுங்க
என்னுடைய தங்கச்சியுடைய மஞ்சள் நீர் என்னுடைய தங்கச்சியுடைய மஞ்சள் நீராட்டுக்காக திமுக செயலாளர் சுந்தரம் சுந்தரம் ஐயா அவர்கள் இங்கே நூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார். அளித்த உள்ளம் ஆழ்வார் அளித்து அருகுபோல் வயிறு முழுகில் போல் முசியாமல் இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் அம்மனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
சரி ஐயா, சிறப்பாக முடிஞ்சதுங்க. ஐயா ஐயா இளவரசு, நம்ம எதிர்பார்த்து விட எதிர்பார்த்து நிறைய பயங்கரமா நல்லா நடந்து போச்சு.
டேய், என் தங்கச்சிக்கு மஞ்சள் நீர் நடந்துச்சு, வரிசை மேல வரிசை வச்சுட்டாங்க, பணமும் அதிகமாகி போச்சு.
எந்த ஆ ஆமா பாதம்.
ஆடல் பாடல் அபிநயம் கலைஞர்
சரி இரு அப்படி ஐயா, அது பார் நிலங்க வச்சுங்க மொத்த பேரும் அந்த வேன்லயே வரணும். மதுரை அந்த என்ன புடவை காட்டுறீங்களோ எழுந்து கொடுத்துட்டு போறோம்.
டேய், ஆடல் பாடல்
அண்ணா
ஐயோ, வரண்டா பாய்ங்க.
சிங்காரி சரக்கி பொண்ணு யாரு சிங்காரி ஐயா சிங்காரி ஐயா சிங்காரி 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 சரக்கி உன் பொண்ணு யாரு சிங்கி
என்ன அது?
சிங்காரி சாராயம் குடிக்காதா
பார்த்து பார்த்து ஸ்டடி ஸ்டடி,
அப்படி ஒரு
பார்த்து பார்த்து ஸ்டடி.
யாராவன் அத்தா ஃபங்க்ஷன் வச்சுட்டு புட்டது லோக்கு சரக்கு யாரா வந்து
தளபதியாரே இங்க வாங்க. ஏங்க தளபதியாரே,
மன்னவா,
என்னடா பண்ணீங்க பாண்டிச்சேரியில்?
என்னுடைய தங்கச்சிக்கு மஞ்சள் நீருக்கு தலைமையேற்று இருக்கின்றாய்.
ஆமாம்,
மது கொடுக்க வேண்டாம்னு சொன்ன இவனுக்கு சாராயத்தை கொடுத்துட்டு பாட்டு கொடுத்துட்டு ஆட்டம் போட்டுக்கிறான்.
ஏய் வாத்தா என்னடா என்ன ஏய் கேட்டது ஒரு மகாராஜா வீட்டு ஃபங்க்ஷன் சொல்லி ஒச்சியான தர தர ஏமாத்தி லோக்கல்
வேண்டாம்டா வேண்டாம்டான்னு சொன்னேன்.
எப்படி குடிச்சுக்கிறான்?
சரக்கு கொடுத்துட்டீங்க.
ஒன்னே ஒன்னா கூப்பிட்டேன்.
லோக்கல் சரக்கு தான் கொடுத்தீங்களே, நல்ல சரக்கா பார்த்து மிக்சிங்க்கு ஒரு சோடா வாங்கி கொடுத்தீங்களா பாரிசு பசங்களா?
ஐயோ
ஐயோ, மொத்த ஒரு மகாராஜா வீட்டு ஃபங்க்ஷனு ஒரு ரசம் வச்சு ஊத்துங்கடான்னு சொன்னா மொத்த தண்ணியா இருக்குது பாரு ரசம். டேய் மத்த என்னடா ஃபங்க்ஷன்?
கூட
ராஜா ராஜா வாடாடா, டெய்லி ஆடி மாசம் ஃபுல்லா இருக்குதுடா.
அவன்தான்.
எதனா ஒண்ணு ஆகி போச்சுன்னா எனக்கு பப்புடா. அது
ஓவாத்தின் வட்டி எவனோ ஆட்டம் விட்டாடா சிக்கின்றாடே.
ஏய்
அதோட மும்மாடே பார்த்தா
டேய்
ஐயோ
ஏய்,
கேள்வி போச்சு.
ஏவா
இது எந்த தெரியும் இல்லையா? டேய், இது
என்னடா
மாதால் போட்டேன், இது மாத்தால் போட்டேன் இது.
மன்னர் ஆபஸ் அரச விடாது.
ஏடா என்ன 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 நடந்துச்சுங்க இங்க
பாய் குழந்தை வச்சு பாரு அடிச்சாடி.
என்னடா இவ்வளவு நேரம் போதையில இருந்துட்டு என்ன என்ன கேட்டுக்கிறா?
நேரம்? யார் நானா? எந்த கண்ணாடி போதில் யாரா எவனா போதில் இருந்தவா? ஏய் மகாராஜா விட்டு மோசமான குடிக்கார பையனாச்சே. வந்தா அந்த மாதிரி ஏங்க என்னங்க நீங்க இந்த மாதிரி போய் குடிச்சிட்டு ஆடலாமா? வாங்கி எடுத்து வச்சுக்கிறியாடா பாய்ங்க.
ஏய், அது வாடாத.
ஆ ஏய் அதை வாரு வாரு வாரு, சீக்கிரம் வாரா, கையில வாரு.
ஏய் கையில வாங்கி போடு, கையில வாங்கி போடு.
சரியா? யார் வாங்கியது? யார் குடிச்சிட்டாரு? யார் யார் ராகம் யார் செஞ்சு வேகமா யாரு?
அடா பாய்ங்கோ தம்பி, நீ தாண்டா தம்பி குடிச்சிட்டு வந்த ஆடின.
ஓ நானா
எல்லோரும் அசிங்க அசிங்கமா திட்டுறடா தம்பி.
நானா சத்தியமா?
ஆமாண்டா.
டேய் அவன் குடிக்க மாட்டான், யாரோ கலந்து குத்துறீங்கடா குழந்தைக்கு, அதனால தான் குழந்தை திணறி போட்டான்.
ஓ அந்த கூல் ட்ரிங்க்ஸ் இதுக்கு தான் உன்னா கூட கேட்கறது நான்.
ஆ
இந்த பாரு மகாராஜா, தப்பு என் மேல இல்லைங்க, கூல்
காமி சரக்கு போய்.
எவனோ கலந்து குத்துட்டான் குழந்தைக்கு.
ட்ரிங்க்ஸ். இந்த பாரு ராத்திரி பகல் வேலை செஞ்சீங்க அந்த அரண்மனையில.
ஏய், இது எப்படி தெரியுமா?
ஆ
இது பிராண்டி இருந்தா கலர் தெரிஞ்சிருக்கும்.
ஆமா, லெமன் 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 பக்காடு,
இது ஒட்கா வாயில லெமன் பேக்காடு கொடுக்குறாங்க.
இந்த பாருங்க கல்ஜாத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
லெமன் பேக்காடுல தண்ணி ஊத்திருக்கிறானுங்க.
லெமன் பக்காடி.
நம்மளுக்கு அந்த பாயக்கம் கிடையாது.
ஏய்,
என்னங்க இது பெரட்டுங்க?
ஆ ஏத்துக்கு போற போறாப்பா.
எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், இந்த ரசத்தை வேக வைக்காத எதுக்கு தனியா வச்சுங்க?
என்ன சொல்றது?
அப்பளம் இருக்குது இல்ல, அதானே கொதிக்கணும்.
டேய், ஆமா, ரசம் கொதிக்கணும்டா.
அதை விட்டுட்டு எதுக்கு நீங்க அதை போய் ஆ என்னங்க இது?
இளவரசே, அருமையா மஞ்சள் நீர் முடிஞ்சது ஐயா.
ஏய்.
உட்காருமா.
நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.